சார் இந்த தேர்தல் முடிவு எப்படி சார் இருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்திய தேசத்தினுடைய தலைவிதியை யார் நிர்ணயிக்கின்ற தேர்தலாக நாடாளுமன்ற தேர்தல் கொண்டிருக்கிறது பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தான் மூன்றாம் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்ற இந்தியா முழுக்க இருக்கின்ற பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்வேன் உறுதியாக மூன்றாம் முறையாக பாரத பிரதமர் தான் இந்திய திருநாட்டுடைய பிரதமராக வருவார் என்பதை தெரிவித்து வருவேன் சார் சொந்தமாக ராமநாதத்தில் வெற்றி வாய்ப்பு என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது உறுதியாக நான் வெற்றி பெறுவேன் சார் இப்போ நீங்க இப்போ இங்கே ஜனநாயக முறை வாக்கு செலுத்திட்டீங்க இப்போ நீங்க ராமநாதபுரத்தோட போயிட்டு அங்கே வாக்குப்பதிவுலாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்களா சார் உங்கள் நேராக நான் ராமநாத நாடாளுமன்ற தூக்கி தான் போகிறேன் அது சட்டமன்றத்தில் பார்த்து விட்டு வருவேன் இந்த முதன் முதலாக இந்த மக்களவை தொகுதி தேர்தல் களம் உங்களுக்கு இந்தியா முழுமைக்கும் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக இருக்கிற அலை மக்களுடைய இதே ஒரு நல்ல அறிவை தந்து கொண்டிருக்காரு இல்லை உங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்க உள்ளாட்சியை பார்த்துருக்கீங்க சட்டமன்றம் பார்த்துருக்கீங்க இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் போட்டிடுறதை எப்படி பாக்குறீங்க நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட முடிவெடுத்தது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய உரிமையை மீட்டெடுக்கின்ற குழு எடுத்த முடிவு அதன்படி நான் போட்டியிடுகின்றேன் பிறகு திமுக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டையும் டிடிவி தினங்களிட்டையும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார் உறுதியாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் பக்கம் தான் வந்து சேரும் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு

வெளியான கருத்துணி கருத்துக்கணிப்பு அத்தனையும் பொய்யாக்கும் தேர்தலாக இந்த தேர்தலில் இருக்கிறது உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் உறுதியாக மாபெரும் சார் அனைத்து இந்திய அண்ணாதார முன்னேற்றங்களை பொறுத்தவரையில் புரட்சித்திலே அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் நிலைநிறுத்துவதோ